ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் வீடியோ தான். இப்போ வந்து கடைக்கு கிளம்பியாச்சு. நானும் சக்தியும் தான் கிளம்புறோம். குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. போயிட்டு நம்ம என்னென்ன வாங்குகிறோம் அப்படிங்கிறது பார்க்கலாம். பொங்கலுக்கெல்லாம் என்ன ட்ரெஸ் எடுக்கலிங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைம் எடுப்போமா என்னங்கிறது தெரில. ஓகே, போயிட்டு இன்றைக்கி என்னென்ன வாங்கிட்டு வரோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி பிரதோஷம் வேறு, சாமிக்கும் தேவையான பொருளெல்லாம் வாங்கணும். போயிட்டு பார்க்கலாம் என்னென்ன வாங்குகிறோம் அப்படிங்கிறத. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எங்கே கடைக்கு போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் தான் போக போகிறோம். போயிட்டு சிவனுக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கும் சில பல திங்ஸ் தேவைன்னா வாங்கிட்டு, ஆனால் இங்கே வந்து நம்ம ஒரு இரநூறுவாய்க்கு பில் போட்டு போனோம்னா அங்கே ஆயிரரூவாய் ஆயிடும். அது வேறு பிரச்சனை. பார்க்கலாம், கச்சிதமாக சிக்கனமாக முடிச்சுட்டு வரணும்னு நினச்சிட்டு கிளம்புறேன். பார்ப்போம். ஓகே, வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கொளப்பலூரில் கோவில்கிட்ட நின்றுட்டுருக்கேன். அவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க கூப்பிட்டாங்கன்னு பேசுறதுக்கு போயிருக்காங்க. வந்து வந்தாச்சு, கிளம்புறோம். நீங்கள் எல்லாருமே கேட்பீங்க, வண்டி எடுத்துகிட்டு கடைக்கு போகிற கூட வண்டியில் போவீங்களா அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு காரணம் நான் இல்லை, இவர்கள். அதனால் எதாக இருந்தாலும் இவங்களை திட்டுங்க, என்னை திட்டாதீங்க. நான்லாம் டூ வீலரில் போகலான்னு தான் சொன்னேன். நிறைய பேர் கொஸ்டின் கேட்பீங்க, அதனால் சொல்லிடுறேன். அந்த புதுசாக வண்டி ஒன்று எடுத்தோம்னா ஓட்டணும் ஓட்டணும்னு ஒரு ஆர்வம் வரும்ல, ஆர்வ கோளாறு, அந்த கோளாறு ஆட்டக்குது. அதனால தான் அடிக்கடி வண்டி எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. நான் டூ வீலர்லேயே போகலாம், போய் பொருளை வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் சொன்னேன். ஆனால் கேட்கவில்லை. அதனால் நான் ஒன்றும் போட முடியாது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கோபி போயிட்டு மளிகை கடையில் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு இளநீர் வேற வாங்கணும். பார்ப்போம். பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்கலாமா?
காசு இல்ல.
சுகாஸ் குட்டி கூட இருக்கு, ஆராதனாக்கு தான் இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியல. பனியன் கிளாத் ஒன்று இருக்கு, அதவே போட்டுக்கலாமா இல்லை ஒரு கவுன் எடுக்கலாமா? எடுத்தாலும் வேஸ்ட்டு தான் ஆகுது. சுகாஸ்க்கு வேணா பேண்ட் சட்டை அப்படியே இருக்குது, தீபாவளிக்கு எடுத்து கொடுத்தது அப்படியே இருக்குது. என்ன செய்வதென்று தெரியவில்லை. எனக்கும் இருக்குது, இவங்க அப்பாவுக்கு தான் இல்லை, எங்க அம்மாவுக்கு இருக்குது. பார்ப்போம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு போயிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷ்னல் கொரியர் வந்தேன். ஒரே ஒரு ஆர்டர் மட்டும் பெண்டிங் இருந்துச்சு, அதை வந்து இன்னைக்கு போடுறதுக்காக வந்தேன். ஆயில் வந்து இனிமே ரெடி பண்ணலான்ட்டு இருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். பெயின் ஆயில் தான் ரெடி பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ ஆயில் வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். திரும்பவும் நான் கொரியர் போட ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கேன். ஸோ பெயின் ஆயில் தேவைப்படுறவங்க மெசேஜ் பண்ணுங்கள். ஆர்டர் எடுத்துகிட்டு நான் ஆயில் ரெடி பண்ணி கண்டிப்பாக நான் போடுறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ கொரியர் போட்டாச்சு. ஒரே கொரியர் தான் போனோடனே டக்குன்னு போட்டாச்சு. அடுத்தது என்ன வாங்குறேன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இளநீர் வாங்க வந்தேன். ரெண்டு இளநீர் வாங்கியாச்சு. ஒன்று முப்பது ரூபான்னு சொல்லிட்டு ரெண்டு அறுபது ரூபாய்க்கு வாங்கிட்டேன். அடுத்தது நம்ம தாமரை பூ வாங்க போகலாம். இருக்குதா என்னன்னு தெரில, போய் பார்ப்போம். பூ மார்க்கெட் போக போகிறேன். பூ மார்க்கெட்னா மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் கடை இருக்கும், அங்கே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இளநீர் உங்கள் ஊர்லலாம் என்ன ரேட் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இங்கே முப்பது ரூபாய், ஒரு ரூபா கூட குறைக்கலை.
ஆடா.
பரவாயில்ல, முப்பது ரூபாயா இருந்தாலும் தண்ணி நிறைய இருந்ததுன்னா பரவாயில்ல. எப்படி இருக்குமோ தெரில.
ஆடா.
ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து துரை வந்து வண்டியிலே உட்காந்துக்குவாங்க. வண்டியை நிறுத்திட்டு நான் நடந்து நடந்து போய் ஒவ்வொரு கடையை ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்கிறேன். என்னால் முடியவில்லை.
இங்கேயே சொல்லுச்சு.
இல்லை இல்லை, அங்கே இங்கே தாமரைப்பூ இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட் கிட்ட வந்தாச்சு. வேறு லெமன் குவிச்சிருக்கிறாங்க. லெமன், வாழைப்பழம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து தாமரைப்பூ கிடைக்கலை, அதனால் சோகத்துடன் திரும்புகிறேன். இப்போ வந்து மளிகை கடைக்கு போகிறோம். போயிட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். எது எது வாங்க வந்தோமோ அதெல்லாம் பாதி வாங்கவே இல்லை. கம்முன்னு அங்கே ஒரு கடையில் வர்ற வழியில் பார்த்து தாமரைப்பூ வாங்கலாம்னு நினச்சி வாங்கியிருந்தா கூட ஆயிருக்கும்.
எங்க?
அங்கே வாங்காம வந்து இங்கே இந்த மறுபடியும் யாரும் திருப்பிட்டு போகிறதாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாமிக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரே ஒரு தாமரைப்பூ கிடச்சிச்சு. இருபது ரூபான்னு சொல்லிட்டு வாங்கினேன். ரோஸ் கலரு. அது மட்டும் வாங்கிட்டு அப்புறம் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நிறையா வாங்கலாம்னு நினச்சி யோசிச்சுட்டு போனால் என்னென்ன வாங்கினேன் என்னென்ன வாங்கலின்னு எனக்கே தெரில. இளநீர் வாங்கியாச்சு, பன்னீர், அப்புறம் அது என்ன திருநீர், மஞ்சள், சந்தனம் எல்லாமே சாமிக்கு தேவையானதெல்லாம் வாங்கியாச்சு. இன்றைக்கி பிரதோஷம் அப்படிங்கிறனால அதெல்லாம் வாங்கிட்டு மற்றதெல்லாம் வீட்டுக்கு தேவையானது ஏதாவது வா என்னென்ன நினச்சேன் எனக்கே மறந்து போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரு அதிருப்தியாக தான் வந்திருக்கிறேன், திருப்தியாக வரல. உங்களோடலாம் போனால் சண்டையாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பஸ்ஸில் ஏறி கம்முன்னு போயிட்டோம்னா நம்ம வாட்டுக்கு ரிலாக்ஸாக என்னென்ன வேணுமோ வாங்கிட்டு வந்துடலாம் போல இருக்குது. உங்களை கூட்டிகிட்டு போகிறதே வேஸ்ட்டு தான், பஸ்லேயே போயிட்டு வந்துடலாம், அப்படி இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த விளாக் முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.